வணக்கம், Kesaria Textile Company திருப்பி வந்திருக்கு பிரின்ஸ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம kurti செக்ஷனில் இருக்கு. Kurti செக்ஷனில் நம்ம கிட்ட இருக்க இந்த செக்ஷனில் வந்து two piece and single piece. Single பீஸ்னா top மட்டும், டூ பீஸ்னா பேண்ட்டு அண்டு பாட்டம், இது ரெண்டும் தான் இங்கே கிடைக்குது. இப்போ வந்து கொஞ்சம் கலெக்ஷன் புதுசாக வந்திருக்கு. மெட்டீரியல் வந்து rayon, cotton, Chanderi cotton, Chanderi silk, Roman cotton, Roman silk, அந்த மாதிரி மெட்டீரியல் எல்லாம் வருது. இது இப்போ பார்த்தீங்கன்னா புது ஒரு கலெக்ஷனில் வந்து நெக்கில் இந்த மாதிரி ஒர்க்கு வருது. அண்டு ப்ளூ கலரில் தான் போட்டிருக்கேன். பட் இதில் வந்து கலர் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸு கலரில் கிடச்சிடும். அண்டு இன்னொரு கலெக்ஷன் வந்து மஸ்லின், இந்த மாதிரி பேண்ட் அண்டு மஸ்லினோட வருது. இது இப்போ பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப்ல நிறைய போகுது. இப்போ தமிழ்நாட்டில் இருந்தாலும் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நார்த்தில் இருந்தாலும் நிறைய யூஸ் பண்ணுற ஐட்டம் தான். ரேட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நீங்கள் ரீட்டைலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு கிடைக்கும். பட் Kesaria Textile Companyயில் வந்து அதோட ஒரு நாலு குவாலிட்டியில் கம்மி தான் வருவேன், நாலு அமௌண்ட் இல்லை கம்மி தான் வருவேன். நெக்ஸ்ட்டு சேம் டு சேம், ஆனால் வந்து இந்த மாதிரி ஒர்க்கு வருது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வீக்கட்டு நெக்கு வருது. And digital print, full digital print தான் வருவேன். ப்ளஸ் அதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கு போட்டிருக்கேன். அண்ட் இதோட வந்து சேம் கலரில் இருக்கிற பேண்ட்டும் கிடைக்கிறது. பட் இதில் வந்து பேண்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஃபேன்சியாக போட்டிருக்கேன். இன்னொரு கலெக்ஷன் வந்து சேம் டூ பீஸில் கலெக்ஷன் தான். இந்த மெட்டீரியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் மெட்டீரியல். மெட்டீரியல்னா சில்க் மெட்டீரியலில் வரும். ப்ளஸ் இந்த ஒரு நெக்கு ஒர்க்கு வருது. அண்டு பேண்டோடு தான் வருது. ரேட் எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கலெக்ஷனோட சேர்த்து ரேட்டோட சேர்த்து உங்களுக்கு நான் கலெக்ஷன் போடுறேன். இது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் டிசைனில் வருது, பிளாக் கலரில் வருது. ப்ளஸ் இது ஒரு கவுன் கவுனு தான் வருது. அண்ட் இதில் பேண்ட்டும் கூட வருது. இது எல்லாமே வந்து சேம் டு சேம் ஒர்க்கில் வருது. ஒர்க்குன்னா பிளாக்கில் இந்த மாதிரி இருக்கிற ஒரு கிரே டைப்பு ஒர்க்கு போட்டிருக்கேன். ஸோ கலர் எல்லாமே ரொம்ப மேட்ச் பண்ணுறது, கொஞ்சம் நல்லா ப்ரீமியம் டிசைனில் பார்க்க முடியுது. இன்னொன்று சேம் டு சேம் ஒரு மஸ்லின் போட்டிருக்கேன். மஸ்லினில் வந்து இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒர்க்கு, ஹேண்டு ஒர்க்கு போட்டிருக்கேன். காலரு பார்த்தீங்கன்னா தெரியும், தெரிஞ்சிடும். அதுலேயும் ஹேண்டு ஒர்க்கு போட்டிருக்கேன். ப்ளஸ்ஸு அதோடையும் பேண்ட்டு வரும். பேண்ட்டு எல்லாமே வந்து ஃப்ரீ சைஸில் தான் வரும். ஸோ ஃப்ரீ சைஸுன்னா ஒவ்வொரு சைஸும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு தான் வரும். இது இப்போ நம்ம இது போட்டிருக்கிறது வந்து எம் சைஸ் தான். எம் சைஸில் வந்து இந்த சைஸில் கிடைச்சிடும். அண்ட் இதில் நிறைய கலெக்ஷன் நிறைய சைஸில் உங்களுக்கு கிடைச்சிடும்.
இது ஒரு சிங்கிள் kurti தான், சிம்பிளாக இருக்குது. அண்டு நெக்கு வரைக்கும் சிம்பிளாக போட்டிருக்கு. பட்டு மெட்டீரியல் வந்து சூப்பர் மெட்டீரியல். அண்டு இதோட கையில் வந்து இந்த மாதிரி சமோசா பார்டர் வச்சுருக்கேன். அண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப சிம்பிளாக டெய்லி வேரில் நம்ம யூஸ் பண்ண முடியும். அண்டு இது ஒன்று பார்த்தீங்கன்னா இது ஒரு புது கலெக்ஷன் தான். இந்த மாதிரி இருக்கிற அம்பர்லாவில் வருது, அம்பர்லா குர்த்தியில் வருது. அண்டு இது ஒரு கவுனு தான், வீக்கட்டில் வருது. ப்ளஸ் இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைனு வெரைட்டிஸில் கிடச்சிடும். டிசைன் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே இது ஒரு சிங்கிள் kurti தான் வருது. காட்டனில் இருந்தாலும் சில்கில் இருந்தாலும் இது புது ஒரு சில்கில் வருது. ப்ளஸ் ஹேண்ட் ஒர்க் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அண்டு இது வந்து ஒரு ஒரு ரயோன் மெட்டீரியலில் வருது. மெட்டீரியல்னா ஃபினிஷிங் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதில் வந்து நெக்கில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கேன்னு. இது எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். நீங்கள் பிஸ்னஸுக்காக மட்டும் அப்ரோச் பண்ணுங்க. சிங்கிள் பீஸுக்காக நீங்கள் அப்ரோச் பண்ணால் முடியாது, பண்ண வேண்டாம். இது எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, பிஸ்னஸுக்காக தேவைப்படுமா, அப்படி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நம்பர் என்னோட டிஸ்பிளேல போட்டிருக்கேன், அந்த நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன என்ன கலெக்ஷன் பார்க்கணுமோ அந்த கலெக்ஷன் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்டு இது பிஸ்னஸ் பர்பஸுக்கு மட்டும்தான். இல்லை உங்களுக்கு ஏதாவது வெட்டிங் கலெக்ஷனுக்கு உங்களுக்கு தேவைப்படும்னா அதுவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். பட் வந்து சிங்கிள் பீஸாக இது ஒன்றும் கிடைக்காது. எல்லாமே செட்டு வைஸாக நாலு அஞ்சு ஆறு பீஸ் ஒரு செட்டில் வருது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு லைக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் கமெண்ட்டு எனக்கு முக்கியம்தான். என்ன என்ன கலெக்ஷன் உங்களுக்கு வேணுமோ, நீங்கள் எந்த ஊர்ல இருந்து பேசுகிறதோ அந்த ஊர்லோட பேர், உங்களோட பேர் எனக்கு யூடியூபில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து யாருக்காக kurti kurti யாருக்கு தேவைப்படுதோ அவருக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம்ல பார்த்துருக்கீங்கன்னா இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் நன்றி, வணக்கம்.
साड़ी kurti या हो लहंगा, सही दाम का नाम Kesaria, सही दाम का नाम Kesaria.